ஏ உஷா, இங்கே பாத்தியா சின்ன பொண்ணு ஏதோ கொளுத்தி விட்டுக்கிட்டு இருக்கா. வா என்னன்னு போய் கேட்போம்.
வாங்கக்கா, போய் என்னன்னு கேட்டுட்டு வருவோம்.
ஏ சின்ன பொண்ணு, இங்கே நெருப்புக்கிட்ட நின்று என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏக்கா வாங்கக்கா, வீட்டுக்குள்ள ஒரே குளிர் பார்த்துக்கோங்க. இது குளிர்காலம் வேறையா, ஒரே குளிரா இருக்குது. அதான் சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்தேன்.
ஏ சின்ன பொண்ணு, என்ன பைத்தியக்காரி மாதிரி பேசுற? அடிக்கிற வெயில்ல தோலை உறிஞ்சு போயிரும் போல, நீ என்ன குளிர்காலம் சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆமா சின்ன பொண்ணு, என்ன மாத்தி பேசுற?
ஆ வாங்க, தெரியுதுல்ல இது வெயில் காலம், அதனால தான் வீட்டுக்குள்ள அவிஞ்சு போகுதுன்னு சொல்லி வெளியே வந்து நிற்கிறேன். சரியா? இப்போ ஏன் எதுக்குன்னு கேட்க மாட்டியல்ல?
ஏன் சின்ன பொண்ணு?
ஆமா, நீ ஏன் அப்பதுலேருந்து மண்டையிலே கையை வச்சுக்கிட்டு இருக்க?
என்னால் முடியலக்கா, சொல்ல முடியலை வார்த்தையால், மண்டை அவ்வளோ வலிக்குது.
அப்படியா? என்னாச்சு சின்ன பொண்ணு, எப்ப இருந்து வலிக்குது?
ஏ உஷா, இந்த நைட்டு நேரத்தில் இஞ்சி, ஏலம், திப்புளி, அதிமதுரம் இதெல்லாம் போட்டு டீ குடிச்சா எப்படி இருக்கும் தெரியுமா?
நீங்க சொல்றத கேக்குறப்பவே டீ குடிச்ச மாதிரி இருக்குக்கா.
ஏன் குதிரை முடி, என்ன ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசுறீங்க?
அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, உனக்கு என்ன பண்ணால் இந்த தலைவலி குணமாகும் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் உஷா கிட்ட.
ஏன் அப்படியா? என்ன பண்ணா இந்த தலைவலி சரியாகும்க்கா? சீக்கிரம் சொல்லுங்க, பண்ணிடுவோம்.
அதுக்கு இஞ்சி, ஏலம், அதிமதுரம், திப்பிலி இந்த 4 பொருளையும் போட்டு டீ சுண்ட சுண்ட காய்ச்சி குடிச்சோம்னு வைவேன், அப்படி இருக்கும். தலைவலியும் குணமாயிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த சுவை நாக்கில் அப்படியே ஒட்டிக்கும்.
இந்த வாரேக்கா, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. மாமி, மாவு வாங்கிட்டு வர சொன்னீங்கல்ல மாமி, அதுக்காக தான் வந்திருக்கேன். இஞ்சி, ஏலம், திப்பிலி, அதிமதுரம் இந்த 4 பொருட்களும் நம்ம வீட்டில் இருக்குதா மாமி? ஆ, இந்த நாளையும் போட்டு டீ போட்டு சுண்ட சுண்ட பாலை காய்ச்சி கமகமன்னு நம்ம டீ குடித்தோம்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய எல்லா வகையான உடல் வலியும் போயிடுமா மாமி? ஆமாம், இதை உஷாக்காவும் வள்ளிக்காவும் இப்போ தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க மாமி. அதான் நான் வீட்டுக்கு வர்றப்போ உங்களுக்கு இந்த 4 பொருளும் இருக்குதுன்னா வந்து போட்டு தரலாமே, பாவம் அத்தை, அவங்களுக்கு உடல் வலியெல்லாம் சரியாயிரும்னு நினச்சேன் மாமி, அதான் கேட்குறேன். நான் வர்றதுக்குள்ளே நீங்களே போட்டு வச்சிடுறீங்களா? சரிங்க மாமி, போட்டு வச்சிருங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குடிப்போம், சரியா? வச்சுட்டா? ஆ.
அப்படி இல்லை சின்ன பொண்ணு, நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கே இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆகும் பார்த்துக்கோ. போகிற போக்கில் தான் இருக்குது நம்மளோட லட்சுமி அக்கா டீ கடை. அங்கே ஒரு டீயை சுட சுட சூடாக சாப்பிட்டோம்னா உனக்கு தலைவலி எல்லாம் சரியாக போயிடும் பார்த்துக்க. வீட்டுக்கு போகிறப்ப சந்தோஷமாக போகணுமா இல்லையா? என்ன உஷா பேசாமல் இருக்க? டீ வேணாமோ?
ஆமா சின்ன பொண்ணு, நீ வீட்டுக்கு போறதுக்குள்ள தலைவலி சரியாயிடும் பாத்துக்க. வந்தேன்னா 3 பேரும் போய் அந்த லட்சுமி அக்கா டீ கடையில ஒரு டீ போட்டு வந்துடலாம். வரியா?
சரிக்கா வாங்க போகலாம். உங்கள் ரெண்டு பேருக்கு என் மேலே எவ்வளோ அக்கறை. வாங்கக்கா போகலாம். ஹாய் லட்சு.
ஐயோ, 3 பேர் வந்துட்டாளுங்களா? இவளுக வந்தாலே வியாபாரம் ஆன மாதிரி தான். <laughs> வா சின்ன பொண்ணு.
அக்கா, இன்னைக்கு எனக்கு ஒரே மண்டை வலி பார்த்துக்குங்க. அது சரியாகணும். அந்த அளவுக்கு எனக்கு ஒரு டீயை போட்டு இப்போ கொண்டு வரீங்க. குடித்த 10வது செகண்டில் எனக்கு தலைவலி அப்படியே ஓடி போயிடணுங்க்கா. எப்பயும் போடுற சுடுதண்ணியை மட்டும் கொண்டு வந்துடாதீங்க, சரியா?
என் கடை டீயை குறை சொல்றதுக்குன்னு இங்க வந்திருக்கியா சின்ன பொண்ணு? நீ அப்படி ஒன்றும் குறை சொல்லிட்டு இங்க டீ குடிக்க வேணாம், போ வேற கடையை பார்த்துட்டு. இப்ப அவ என்ன சொல்லிட்டான்னு எல்லாரும் சேர்ந்து இப்படி பல்ல காட்டுறீங்க? ஒருத்திக்கும் டீ கிடையாது, எல்லாரும் ஓடிப்போ. நீங்க குடிக்கிற ஓசி டீக்கு இந்த கமெண்ட்லாம் தேவையாடி? போங்கடி முதல்ல.
எதுக்கு லட்சு கோபம்? சும்மா விளையாட்டுக்கு தானே சொன்னோம், அதுக்கு ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? Less tension more work. போய் எங்கள் எல்லாத்துக்கும் டீ போட்டு சுட சுட கொண்டு வாங்க பார்ப்போம்.
இவளுக இருந்தாலே நம்மளை வேலை பார்க்க விட மாட்டாளுக. முதல்ல இவளுகளுக்கு டீ கொடுத்து விரட்டி விடணும். சை, நீ கேட்ட டீயை கொண்டாந்து வச்சாச்சு, குடிச்சிட்டு முதல்ல கடையை காலி பண்ணு.
டீயை மட்டும் கொண்டு வந்து கொடுத்தா என்ன அர்த்தம் லட்சு? சுட சுட சூடாக சமோசா இல்லை மெதுவடை இல்லை பருப்பு வடை ஏதாவது ஒன்று இருந்தால் கொண்டு வாங்க போங்க பார்ப்போம்.
இவளுகளுக்கு இதுவே வேலையா போச்சு. சை, நேரம் போகலன்னா சும்மா சும்மா என் கடைக்கு வந்து என் நேரத்தையும் போக்குறது. உங்களுக்கு வேணுன்றதை சாப்பிட்டுட்டு நான் திரும்பி வர்றதுக்குள்ள நீங்க கடையை காலி பண்ணல, நான் அப்புறம் பேசிக்கிறேன். ஆமா
சரி சின்ன பொண்ணு, அந்த அக்கா திரும்பி வர்றதுக்குள்ளே நம்ம எல்லா வடையும் சாப்பிட்ருவோம் வாங்க.
அக்கா, இங்கிட்டு 2 வடை தள்ளுங்க.
லட்சு போயிட்டு வரோம், வடை சூப்பர்.
ஏய், வடை தட்டு எங்கடி காணா? இங்க வச்ச வடையில ஒரு வடை கூட மிச்சம் காணா, எங்கடி போட்டீங்க?
லட்சு அதை திங்க தானே கொடுத்தீங்க, இப்போ என்ன திருப்பி கேட்குறிய?
பைத்தியக்காரி, லூசு, மெண்டல். ஒரு வடை எடுத்துக்கோன்னு சொன்னா ஒரு சட்டி வடையவே தின்னுட்டு வியாடி.
நீங்கள் தானக்கா நான் திருப்பி வர்றதுக்குள்ளே கடையை காலி பண்ணு கடையை காலி பண்ணுன்னு சொன்னீங்க. அதான்க்கா கடையில் இருக்கிறத காலி பண்ணிட்டோம்.
உங்களை நான் சும்மா விட மாட்டேன்டி, இருடி வர்றேன்.
ஏ சின்ன பொண்ணு உஷா, ஓட்டத்தை எடுங்க வேகமா, லட்சு அக்கா கோவப்பட்டுருச்சு.
விடு ஜூட்.
எங்க இவளுகளை காணோம்? ஏ உஷா, சின்ன பொண்ணு, வள்ளி, எங்க போனீங்க? தின்னதுக்கு காசு யாரடி கொடுப்பா? உங்க அப்பா அடி கொடுப்பாரு.